ஹலோ நண்பர்களே, வணக்கம். சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. என்னென்ன ரயில் என்று பார்க்கலாம் வாருங்கள். சென்னை நெல்லை எக்ஸ்பிரஸ், அதே போல் தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம், சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணி, இந்த மூன்று ரயில்களும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், பார்க்கலாம். அது என்னென்ன தேதி என்றும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். அப்போதான் நான் போடும் காணொளி தங்களுக்கு உடனு உடனுக்குடன் கிடைக்கும். திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வாரந்தோறும் வியாழக்கிழமையில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. அதே போல் மொத்தம் ஆறு சிறப்பு ரயில்களை நீட்டித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் திருநெல்வேலிக்கு வெள்ளிக்கிழமையில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படுகிறது. இந்த ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருநெல்வேலி செல்லும். மறுமார்க்கத்தில் வியாழக்கிழமை தோறும் திருநெல்வேலியிலிருந்து எழும்பூர் வரும். அதே போல் சென்னை சாரி சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் இந்த சிறப்பு ரயிலில் இரண்டடுக்கு ஏசி ஒரு பெட்டியும், மூன்றடுக்கு ஏசி ஆறு பெட்டியும், முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி ஏழு, முன்பதிவு செய்யப்படாத பெட்டி நாலு இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணிக்கு வாரந்தோறும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படும். வேளாங்கண்ணி எழும்பூருக்கு வாரந்தோறும் சனி திங்கள் கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் இருபத்தி நாலாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படும். இந்த சிறப்பு ரயிலில் பதினாலு பெட்டிகள் இணைக்கப்பட்டு இருப்பதாகவும் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி ஒன்றும் இணைக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் தாம்பரம் ராமநாதபுரம் வாரந்தோறும் வியாழக்கிழமை சனிக்கிழமைகளில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் வரும் இருபத்தி மூ ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரம் தாம்பரத்துக்கு வாரந்தோறும் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையில் இயக்கப்படும். தெற்கு ரயில்வே வரும் முப்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரை நீட்டித்து இயக்கப்படும்.
இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி பெட்டி ஒன்றும், மூன்றடுக்கு ஏசி மூணு, முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி ஆறு, முன்பதிவு செய்யப்படாத பெட்டி ஏழு இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தற்பொழுது தொடங்கியிருப்பதாகவும் தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐஆர்சிடிசி ஆன்லைன் மூலமாகவும் கவுண்டரிலும் போய் பார்த்து கொள்ளுங்கள். பயணிகளே, தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காணொளியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.